Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் இள புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை, ஒன்றிய அரசு மேற்கொண்ட அந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தம் எதனை வலியுறுத்துகிறது? இஸ்லாமியர் மேல் இது என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும்? தங்களது பார்வை.
வக்ஃப் வாரிய சட்டம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தின் உட்பட்ட நிலையில் அனைத்து சமயங்களை சார்ந்தவர்களும் மதங்களை சார்ந்தவர்களும் சுதந்திரமாக அவரவர்கள் அதை பின்பற்றி அவர்களுடைய வழிமுறைகள் இருக்கலாம் என்பதற்கு ஏற்பத்தான் வக்ஃப் வாரிய சட்டமே உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல உருவாக்கப்பட்டது வக்ஃப் வாரிய சட்டம். அதுல கால ஓட்டத்தில சில மாற்றங்கள் வர வேண்டும் என்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சில அமெண்ட்மெண்ட் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட அமெண்ட்மெண்ட் கொடுத்தாங்க. அதெல்லாம் கூட எதிர்கட்சிகள் மற்றவர்களும் தலைவர்கள்லாம் கலந்து பேசி அதற்கு பிறகு அதற்கான ஒரு நிலைப்பாடுகள் வகுக்கப்பட்டன. ஆனா இன்னைக்கு மோடி அரசு அறிவித்திருப்பது என்பது பார்வை முழுக்க மதவெறி பார்வை. அவர்களுடைய நோக்கமெல்லாம் எப்படி அவுரங்கசீப் கல்லறையை இடிப்பதற்கு இன்றைக்கு போறாங்களோ, முன்னூறு வருஷத்துக்கு முன்பு வாழ்ந்த அவுரங்கசீப்பினுடைய கல்லறைய இன்னைக்கு இடிக்கிறதுக்கு போகக்கூடிய கூட்டம், அப்படிப்பட்ட இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்களையும் மாற்றுவது போல அவர்களுக்கு இருக்கிற உரிமைகள் சட்டத்துல இருக்கிறத எப்படி கெடுக்கிறது, அதுக்கு அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றது. வக்ஃப் வாரியத்துல ஒரு அமெண்ட்மெண்ட். நாங்க ஒன்னும் தூங்கிக்கிட்டு இல்லை. இந்திய துணைக்கண்டத்துல இருக்கிற எதிர்கட்சிகள் விழிப்போடு இருப்பதில் முதன்மையாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நேரடியாக நம்ம வந்து இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் மற்றவைகள் எல்லாரும் நம்ம சொல்லுவோம், போராடுவோம், எல்லாம் செய்வோம். அதே நேரத்துல சட்டமன்றத்திலேயே சட்டப்படியாக நாம தனி தீர்மானமே கொண்டு வந்தார். இப்ப நீ பண்ணியிருக்கிற அமெண்ட்மெண்ட் ஒட்டுமொத்தமா வாபஸ் வாங்கிக்கணும், ஒட்டுமொத்தமா ரத்து பண்ணணும். அதுல எந்த விதமான சலுகையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நீ கொண்டு வந்திருக்கிறதுல உன்னுடைய சதி தெரிகிறது. வக்ஃப் வாரிய சட்டத்தின் மூலமாக அவர்கள் இன்றைக்கு வைத்திருக்கிற சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக வேறு விதிமுறைகளை காட்டி ஏற்கனவே அவங்க கிட்ட இருந்தால் கூட அந்த சொத்துக்களினுடைய கடந்த கால இதெல்லாம் பார்த்து அதை மாற்றுவதற்கும் அதுல ஒரு அமெண்ட்மெண்ட் இருக்கு, ஒரு விதி ஒண்ணு இப்ப சேர்க்கலாம். அதை விட இன்னொரு கொடுமை கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, சைலண்டா செஞ்சிருக்கிற வேலை என்ன தெரியுமா? வக்ஃப் வாரிய போர்டுல இது வரைக்கும் நம்ம கேள்வியப்பட்டிருக்க முடியாது. நம்ம வக்ஃப் வாரிய போர்டுல இரண்டு இஸ்லாமியர்கள் இல்லாதவர்களை உறுப்பினர்களாக போடுவது.
இதை எப்படி யார் வந்து அவங்க சமய ரீதியாக அவன் வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த அமைப்புல இஸ்லாமியர்கள் இல்லாத இருவரை அதுல உறுப்பினர்களாக போடுவது, அது அரசு நியமிக்குது. புரியுதுங்களா? அதற்கு அடுத்து இதற்கு முன்பெல்லாம் தேர்தல் உண்டு, தலைவர் உறுப்பினர்கள்லாம் தேர்தல். அந்த தேர்வு முறையும் ரத்து செய்யப்பட்டது. எல்லோருமே டைரக்டாக அரசாங்கத்தால் நியமிக்கப்படக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். அதுல வக்ஃப் வாரியத்தினுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் அனைத்திலும் இந்த போர்டு, இந்த குழுவை சேர்ந்தவர்கள் எடுக்கிற முடிவு என்கின்ற பொழுது அரசாங்கத்தின் தலையீடு அதிகமாகிறது. இப்படியெல்லாம் அரசாங்கத்தின் தலையீடு அதிகமாகிற காரணத்தினால் வக்ஃப் போர்டு இதுவரை இயங்கிக் கொண்டு வந்திருந்த சுதந்திரமான அந்த உணர்வுகள், செயல்கள் எதுவும் செய்ய முடியாத ஒரு விலங்கை போடுறோம். கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு ஒரு கட்டுப்பாடு, மத சுதந்திரத்துக்கு தடை, எல்லா வகையிலுமே இவர்கள் ஒரு குழப்பமான எல்லா சூழ்நிலைகளையும் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மனநிலை வைத்திருப்பவர்கள் இதுல மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. இதையெல்லாம் எதுக்காக இங்க சொல்றோம்னா, இதையெல்லாம் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு ஏற்கனவே குடியுரிமை சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அந்த குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தது சிறுபான்மை மக்களை மிகவும் பாதிக்கக்கூடிய அளவுல இருந்தது. அது மட்டுமல்ல, தமிழர்களை, ஈழத்தமிழர்களை பாதிக்கக்கூடிய அளவில் கூட அந்த குடியுரிமை சட்டத்திலிருந்து அதையும் நம்ம எதிர்த்தோம். அதை போல மக்களுக்காக சமூக நீதி, சமநீதி என்ற அடிப்படையில் திராவிட மாடல் அரசு தனி தீர்மானத்தை போட்டு அந்த தனி தீர்மானத்தில் நீங்கள் அறிவித்திருக்கிற அனைத்தையும் உங்கள் ஒட்டு மொத்தமாகவே உங்களால் முன்மொழியப்பட்டிருக்கின்ற அந்த அமெண்ட்மெண்ட்டை, திருத்த சட்டத்தை ரத்து பண்ணணும், வாபஸ் பண்ணணும் நம்ம வலியுறுத்துறோம். நம்ம எம்பிக்களும் நம்முடைய தலைவர்களும் எல்லோருமே அதை வந்து முழுமையாக இப்ப எதிர்த்திருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பு இப்படி வந்த உடனே இந்தியா முழுவதும் மிகப்பெரிய எதிர்ப்பு குரல் வந்திருக்கிறது.
இப்போ இஸ்லாமியருக்கு சொந்தமான இந்த வக்வா வக்பு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்களுடைய நிர்வகிப்பு தொடர்பாக அதில் வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கொண்டு வந்திருப்பது. ஆனால் இந்து அறநிலைய சட்டத்தில் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது என்று இவர்கள் தான் சொல்லுகிறார்கள். எப்படி இந்து அறநிலைய அந்த சட்டத்துறையில இஸ்லாமியர் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்களோ அல்லது இந்து மக்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும் சொல்கிறார்களோ, அதை வந்து வக்பு வாரிய சட்ட திருத்தத்தில் அதே போல இஸ்லாமியர்கள் மட்டும்தானே இருக்க முடியும். தனது சொந்த குடிமக்கள் மேலேயே இந்த அரசு ஏற்படக்கூடிய செய்யக்கூடிய ஒரு பெரிய தாக்குதல் என்று இதை நாம் கருதலாமா?
அதைத்தான் அதைத்தான் இப்ப நீங்க சொன்னதுதான் உண்மையான அந்த அழுத்தமான கருத்தாக நான் எடுத்த உடனே சொன்னேன். அந்த இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நியமிக்கிறது வந்து சின்னதா இருக்கும் ஏதோ ஒரு மொழியில, ஆனா அதுதான் கொடூரமானது. அதை வைத்து கொண்டுதான் இவர்கள் மற்ற ஆட்டத்தை போடுறதுக்கான பிளான் பண்ணியிருக்கானுங்க. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இந்து சமய அறநிலைத்துறையில இஸ்லாமியர்கள் வேறு மதத்தை சமயத்தை சார்ந்தவர்கள் போடக்கூடாது அப்படின்றதுல இன்னும் கூட கொஞ்ச நாள் ஆனால் இது கூட வருவதற்கு ஒரு வாய்ப்பு. என்ன வாய்ப்பு தெரியுமா? Only Brahmins, others not enter.
அப்படி கூட கொண்டு வரலாம். அறநிலையத்துறையின் உச்ச நிலையில முடிவெடுக்கக்கூடிய குழுன்னு ஒண்ணு போட்டு அந்த குழு முழுக்க அவர்தான் இருப்பார்கள் அப்படின்னு கூட மோடியையும் அமித்ஷாவும் கொண்டு வரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் நாம எதிர்க்காம வேடிக்கை பார்த்தால் அவைகளெல்லாம் வருவதற்கு அதிக காலம் கிடையாது. ஆகவேதான் இப்பவே இதெல்லாம் எதிர்த்தோம்னா கொஞ்சம் அடக்கமா அவனுங்க எப்போ விழிப்போடு இருப்பார்கள்ன்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பாங்க. ஆகவே நம்முடைய முதல்வர் செய்தது நம்முடைய மக்கள் அனைவரும் வரவேற்பார்.
இப்ப இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்துல இதுல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், அலுவலர்கள்லாம் இந்து சமயத்தில் நம்பிக்கை உடையவர்கள் மட்டும்தான் நியமிக்க வேண்டும் என்று சட்டத்திலே இருக்கிறது. அதுதான் நடைமுறையிலே இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அதை தான் செய்து வருகிறது. எனவே தனக்கு வேண்டியது ஒரு சட்டம், தான் என்ன சொல்லுகிறோமோ அதையே எதிர்த்து இவர்கள் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையை தமிழ்நாடு வந்து மக்கள் ஏற்க மாட்டார்கள். இது இது எல்லோருக்குமான நாடு என்பதை அவர்கள் உணராமல் செய்து கொள்வது எதிர்காலத்துல அது வந்து காலம் வரலாறு அதை காட்டும். இப்ப இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கறது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய போராட்டம், வேலை வாய்ப்பு இன்றி கிராமங்களில் இருக்கக்கூடிய வேற அளவுக்கு பெரிய அளவுக்கு படிப்பின்றி உழைத்து பிழைக்கக்கூடிய மக்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் இந்த வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் பெரிய அளவுக்கு பயன்பெற்றார்கள். அதற்கு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய தொகையை அவர்கள் ஒதுக்காமல் தொடர்ந்து புறக்கணித்து வந்ததோ, இப்பொழுது அந்த தொகையை நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்வதோ, தனது மக்கள் மீது ஏற்படக்கூடிய பாதிப்பை அந்த உழைக்கும் மக்களுக்கு அவர்கள் உழைக்கிறார்கள், அவர்களுக்கு உரிய தொகையை, அவர்களுக்கு உரிய ஊதியத்தை வழங்காமல் இருப்பது இது என்ன நியாயம் என்று சாதாரணமாக கூலி தொழிலாளிகள், அன்றாடம் உழைத்து வாழக்கூடிய மக்களுடைய எழுப்பக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த ஒன்றிய அரசு அவருடைய வயிற்றில் அடிப்பது எதற்காக?
இது எதற்காக நாம நாளை போர்க்களத்திற்கு போராட்டத்தை நம்முடைய தலைவர் முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நாளைக்கு நாங்க எல்லாருமே போர்க்களத்துல இருக்க போறோம், போராட்டத்துல இருக்க போறோம். கிராம மக்கள், நகரத்துல கிடையாது, மாவட்ட தலைநகர்கள் வைக்கல, ஒன்றிய பகுதிகளில், கிராமப்புற பகுதிகளில் தான் போராட்டம். ஒரு ஒரு ஒன்றியத்திலும் இரண்டு இடங்களில் தலங்களை தேர்ந்தெடுத்து, ஊர்களை தேர்ந்தெடுத்து, அதனால் பாதிக்கப்படக்கூடிய அந்த தாய்மார்கள், பெரும்பாலும் பெண்கள், சகோதரிகள், வயதானவர்கள்லாம் இருப்பாங்க, எல்லாருமே வந்து கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு போராட்டம் சிறப்பாக அமைய போகிறது. அதை நம்ம நாடு பார்க்கும். எதுக்காக இதை வந்து இப்ப செய்ய சொல்றாரு நல்லா புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதாவோட வானதி மாதிரி இருக்குல்ல, இப்ப என்ன அதனால என்ன ஆச்சு? இப்போ நூறு நாள் வேலை திட்டம்னா அப்படி பெரிய இதுவா? அதெல்லாம் ஒண்ணு, அதை நம்பிதான் எங்கள் மக்கள் வாழவில்லை, அவர்களுடைய உழைப்பை நம்பி வாழ்கிறார்கள். அவர்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம்னு பிச்சை போடுறீங்களா? அவங்க தலையில என்ன எழுதிருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், நீங்க ஒண்ணும் ஆடாதீங்க. யாரு இதை பிஜேபி தமிழிசையும் வானதி போன்றவர்கள் பேசுகிறார்கள் இந்த திட்டத்துக்கு. அண்ணாமலையும் இந்த மாதிரிதான் பதில் கொடுக்குறாங்க, நாளை போராட்டம் ஏன், அதெல்லாம் தேவையில்லைன்னு. ஆனா உண்மை என்ன? உத்தமர் காந்தியடிகளின் பெயரில் அந்த திட்டம்.
மகாத்மாலாம் வேணாம், நம்ம தான் ஆத்மாவில் இருந்து பெரிய ஆத்மா சின்ன ஆத்மா அத்தி கேட்டால் போடுவோம். உத்தமர் காந்தியடிகள், உத்தமர் காந்தியடிகளினுடைய பெயரிலே இந்த திட்டம் இருக்கு. இந்த திட்டத்திற்காக மாநில அரசு குறிப்பிட்ட சதவீதம், மீதி மெயின் வந்து ஒன்றிய அரசு, யூனியன் கவர்மெண்ட், ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அவர்களுக்கு பணத்தை கூலியாக வேலை செய்துவிட்டு வந்தவுடன் அந்த உழைப்பிற்கு ஊதியமாக தருவது. இப்படிப்பட்ட நிலையில நாடு முழுக்கவும் நடக்குதுன்னா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நிம்மதியா வருவாங்க. கிராமப்புறங்கள்ல நிறைய வேலைகள் நடக்கும். நம்ம வந்து நினைக்கவே முடியாது, இந்த வாய்க்கால் வெட்டணும், இல்லை அந்தாண்டு அதை கிளீன் பண்ணணும், இந்த பக்கம் ஒரு இது பாதை அமைக்கணும் போகணும்னா எல்லாமே இவங்களை கொண்டு போய் வச்சுக்கிட்டு உடனடி செய்யக்கூடிய வேலைகள்லாம் இந்த அம்மாக்காரர்களை வச்சுக்கிட்டு செய்யறாங்க. நாமளே பார்த்துருக்கோம். அப்படி செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு நிம்மதி, வீட்டுல இருந்து வந்துட்டு போனா அவங்களுக்கு ஒரு பணம், அந்த பணத்தை பெற்று அவர்கள் ஏதோ நிம்மதியா இருந்தாங்க. அதை கெடுக்கிற விதமா என்ன பண்ணோம்னா, மாநில அரசு தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா மூன்று மாநிலத்திற்கும் இதற்கான நிதியை ஒன்றிய அரசு அனுப்பவில்லை. அவங்களுடைய பணத்தை அனுப்பல. பிஜேபி ஆளாத மாநிலங்களில், எதிர்கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலங்களில் ஒட்டு மொத்தமா தொல்லை கொடுக்குறான். நம்ம மாநிலத்துல கல்விக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி இன்னும் தரல இல்லையா? இப்ப வந்து நாற்பது லட்சம் மாணவர்களுக்கும் முப்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர்களுக்கும் பொருத்தமா இருக்கக்கூடிய அந்த கல்வித்துறையில் மாநில அரசே எல்லாவற்று சுமையும் தாங்கி கொண்டு செயல்படுது. நம்ம பணத்தை எடுத்துட்டு போய் அதை திருப்பி தரமா வச்சிருக்கிறான். அதை போல எல்லா துறைகளையும் செய்வது போல இந்த நிலையிலும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலையும் நிறுத்தி. ஆனா நம்ம முதல்வர் என்ன பண்ணாங்க, பாவம் நம்ம கிராமத்து மக்கள், ஏழை எளிய மக்கள், அதுவும் பெண்கள்லாம் தாய்மார் நிறைய வராங்க, எதுவாக இருந்தாலும் சரி நாம கஷ்டப்பட்டாலும் எப்படியாவது அவங்களுக்கு நம்ம செய்வோம்னு சொல்லி மாநில அரசே எடுத்து இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்ததுல எவ்வளவு வந்துடுச்சு தெரியுங்களா? இப்ப பேலன்ஸு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி. நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி தர வேண்டியது இருக்கு மோடி அரசு, பிஜேபி அரசு. இந்த நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை தராம மாநில அரசு எப்படியோ அரேஞ்ச் பண்ணி கஷ்டப்பட்டு நடத்துறாரு. திறமை காரணமாக, நிர்வாக திறமையின் காரணமாக அவரால் சிறப்பாக நடத்தப்படுது. ஆனால் தொடர்ந்து முடியாது. ஆகவே மக்களுக்கும் மக்களை இவனுங்க வந்து ஏமாத்தக்கூடாது. அதனால மக்கள் மன்றத்துல இதை வந்து நம்ம சொல்லி ஆகணும். அதனால அவங்களே திரட்டி போராட்டம் எல்லா கிராமப்புறங்களிலும் போராட்டம் செய்ய போறோம். செய்யும் போது இந்த நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை உடனே கொடு, தமிழ்நாட்டில் நீ வஞ்சித்து கொண்டிருக்கிற வேலையை நிறுத்து, தமிழ்நாட்டுக்கு நீ இதுவரைக்கும் இப்ப மொழி பிரச்சனையை கொண்டு வந்துட்ட, அடுத்து வந்து இந்த பிரச்சனையை கொண்டு வந்துட்ட, வேலை வாய்ப்புகள்ல இப்படி ஒவ்வொன்னாக நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற அனைத்தையும் தமிழ்நாடு பாதிக்கப்படுகிற மக்கள் மன்றத்தை எடுத்து வைத்து போராட்டம் நடத்த போறோம். தமிழ்நாடு முழுவதும் அந்த போராட்டம் நடக்கும். இது தேவையானதும் கூட. இப்போ நம்ம கிராம மக்களை இப்ப நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும், அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும் எல்லாத்தையும். அப்படியா, ஆமா அப்படிதான், பணம் யார் தருது, இதே இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். இது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே போன மாசமே கூட ஒண்ணு சொன்னேன், தமிழ்நாட்டிற்கு தரக்கூடிய நிதியை தராமல் நிறுத்துங்கள் அப்படின்னு சொன்னதே தமிழிம்சை, இந்த மலை, அதை போல ஆர் எஸ் எஸ் ரவி இவங்க போய் ஒரு தடவை அமித்ஷா மீட் பண்ணும்போது கலந்து பேசும்போது அரசாங்கம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் நல்ல பேரோட இருக்கு, தாய்மார்கள்லாம் ஆதரிக்கிறாங்க, ஆனா நிதியை வந்து அவங்களுடைய வரி பணத்தை நிறுத்துங்க, சிரமப்படட்டும், சிரமப்படும் போது மக்கள் வந்து அரசை விமர்சிப்பார்கள், நாங்க இறங்கி ஓட்டு கேட்கிறோம். இப்படியெல்லாம் தேர்தலுக்காக தமிழ்நாட்டு மக்களை பாதிக்க வஞ்சிக்கக்கூடிய திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவை நாளை அந்த போராட்டத்தின் மூலமாக மக்கள் முன்னால் எடுத்து வைக்கும்.
பெரும் முதலாளிகள் கார்பரேட்டுகளுக்கு லட்சக்கணக்கில் அவர்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்யக்கூடிய இந்த ஒன்றிய அரசு மிக குறைந்த அளவுக்கு ஊதியம் பெறக்கூடிய இந்த தொழிலாளர்களுக்கு உரிய தொகையை விடுவிக்க மறுப்பது என்பது பெரிய மக்கள் விரோத செயல் என்று மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். இதை எதிர்காலம் காட்டும் என்றே நம்புவோம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.